செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் உள்ள பெரிய தொடர் மோதல் காரணமாக பாஜக வந்து சீமானோடு பயணிக்க முயற்சி செய்கிறதா?
அதில் edapadipalanisamy சிஎம் கேண்டிடேட்டாக இருக்கணுங்கிறதுக்கு தான் ஆதரவு வளையம் ஜாஸ்தி இருக்குது. காரணம், edapadipalanisamy 20% வாக்குகளை பெற்றவர். ஆனால் edapadipalanisamy bjp ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்காரே தவிர கூட்டணியை ஒன்றும் அவர் கமிட் பண்ணலை. சீமான் ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணலை, கூட்டணியும் கமிட் பண்ணலை. 210 நான் நிற்பேங்கிற அளவுக்கு ஒரு அஞ்சாவது முறையும் தனிச்சு நிற்பங்கிற அளவுக்கு அவர் போயிட்டு இருக்கிறாரு. admk பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்குது. ஆனால் அவர் இன்னும் ஜெயலலிதாவுக்கு கட்சி மாதிரி பேரம் பேச வருவார். அப்போ இதிலெல்லாம் எப்படி பேரம் பேசுறதுன்னா அண்ணாமலை இருந்தால் தான் டஃப்பாக பேரம் பேச முடியும். இன்னொரு தலைவர் இருந்தால் அதை எப்படி அதை தாக்கு பிடிப்பார், அதை யார் வந்து பண்ணுவார், அமித்ஷாவே நேரடியாக வந்து பேசுவாரா, இன்னும் பல கேள்விகள்லாம் இருக்குது. ஸோ பாஜகவுக்கு எடப்பாடி ஆப்ஷன் ஒன்றுன்னா சீமான் முதல்வர்னு ஒரு ஆப்ஷனை வச்சுக்குவோம், சீமானை காட்டி எடப்பாடிகிட்ட பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணுவோம், எடப்பாடி முரண்டு பிடிச்சாருன்னா சீமானை முன்னிறுத்தி திமுகவுக்கு அடுத்த இடத்துல நாம வருவோம். முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலைங்கிறது முஸ்லீம் சாமானிய மக்கள் மத்தியில் நம்ம மக்கள் சிறையில் வாடுறதுக்கு எவனும் பேசலை, சீமான் மட்டும்தான் பேசுகிறாங்கிற இந்த இது சீமானுக்கு பலன் கொடுக்கும். அதே மாதிரி மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள பறையர் சமூக மக்கள் உள்ள நுழையணும்னு சொல்றது சீமானை தவிர யாரும் பேசலை. பாமக பேசலை, KP Munusamy பேசல, admk CV Shanmugam பேசல, எடப்பாடி பேசல, சீமான் தான் பறையர்களுக்காக பேசுறாருங்கிறது சீமானுக்கு பலனை கொடுக்கும்.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திர துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிருந்தா சங்கர் மேடம்.
செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் உள்ள பெரிய தொடர் மோதல் காரணமாக பாஜக வந்து சீமானோடு பயணிக்க முயற்சி செய்கிறதா? கண்டிப்பா
பாஜக வந்து எடப்பாடி கூட பயணிக்கணும்னு நிறைய பேர் விரும்புகிறாங்க. அது வானதியில் இருந்தாலும் சரி, இவர் கரு நாகராஜனாலும் சரி, நயினார் நாகேந்திரனாலும் சரி, ஒரு தரப்பு வந்து எடப்பாடி கூட பயணிக்கணும்னு நினைக்கிறாங்க. சீமான் 214 தனிச்சு தான் போட்டியிடுறாரு. ஆனால் சீமானை நிதிஷ்குமார் மாதிரி சொல்லலாம் மோடிங்கிறத நான் தான் முத முத அந்த கருத்தை முன் வச்சேன். அதே கருத்து எங்கள் ஆர்டி டீமில் உள்ள நண்பர்கள் மட்டுமில்லை, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கிட்டையும் அந்த ஒரு எண்ண ஓட்டம் மனசுக்குள்ளே இருக்குது. எடப்பாடி கூட பயணிக்கிற எண்ண ஓட்டமும் பல தலைவர்கள்ட்ட இருக்குது. ஸோ தமிழக பாஜக என்டிஏ சிஎம் கேண்டிடேட் யாருங்கிறதுல ரெண்டாக பிரிஞ்சு போய் நிற்கிறாங்க. அதில் edapadipalanisamy சிஎம் கேண்டிடேட்டாக இருக்கணுங்கிறதுக்கு தான் ஆதரவு வளையம் ஜாஸ்தி இருக்குது. காரணம், edapadipalanisamy 20% வாக்குகளை பெற்றவர். ஆனால் edapadipalanisamy bjp ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்காரே தவிர கூட்டணியை ஒன்றும் அவர் கமிட் பண்ணலை. சீமான் ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணலை, கூட்டணியும் கமிட் பண்ணலை. 214 நான் நிற்பேங்கிற அளவுக்கு ஒரு 5வது முறையும் தனிச்சு நிற்பங்க அளவுக்கு அவர் போயிட்டு இருக்கிறாரு. இது இன்னைக்குள்ள சூழ்நிலை. இன்னும் 8 மாதத்துக்குள்ள பல மாற்றங்கள் அரசியல் அரங்கத்தில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் தங்கள் எண்ண ஓட்டம் வெற்றி பெறணும். மோடிக்காக நிதிஷ்குமார் மாதிரி சீமானை சொல்லணும்னு நான் உழைக்கிறேன். அண்ணா எடப்பாடி நம்பகத்தன்மையற்றவர், அதனால சீமானே சொல்லாங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் அண்ணாமலை தன்னோட நகர்வுகளை செய்கிறாரு. மோடி சீமானை ஏற்றுக்குறாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் எங்கள் டீமுக்கிட்ட இருக்குது. ஸோ மோடி சீமானை ஒத்துக்குவாருன்னு சொன்னால் மற்ற எல்லாரும் அதில் ஓவர் கம் பண்ணிட முடியும். எது எப்படின்னாலும் 2026 ஜனவரியில் தான் உண்மை நிலைமை தெரியும். அதே வேளையில் ஒருகை ஓசையாக இருக்க முடியாது. சீமானே 234ன்னு தான் போகிறாரு. எடப்பாடியும் ஆப்ஷனை தான் ஓப்பன் பண்ணியிருக்காரே தவிர அலையன்ஸுக்கு அவர் கையெழுத்து போடலை, பேச்சுவார்த்தைக்கு எதுவும் வரலங்கிறது தெரியுது. அதற்கு முன்னாடி இப்படிப்பட்ட பல மூவ்ஸ் போகுது. நாம நம்ம மூவ்ஸில் தெளிவாக இருக்கிறோம்.
கண்டிப்பா. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ 2026ல வந்து தனித்து தான் நிப்பாரான்ற ஒரு கேள்வி வந்து தொடர்ந்து எழுகிறது இல்லையா சார்? இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
அவர் தனிச்சு தான் நிற்கிறாரு, தனிச்சு நிற்கிறவர் தான் உறுதியாக இருக்கிறாரு. என் போன்றவர்கள் அவருக்கு பிஎம்ஓல இருந்து மோடியே ஒரு ஆஃபரை கொடுத்து சிஎம் வாங்கன்னு ஒரு ஆஃபரை கொடுத்து என்ன பதில் சொல்றாருன்னு பார்க்கலாம்னு நினைக்கிறோம். அவர் தனிச்சுங்கிறத உறுதியாக போயிட்டு இருக்காங்கல்ல, மாறுபட்ட கருத்து இல்லை. edapadipalanisamy தான் அமித்ஷா பார்க்க வந்திருக்கிறாரு, அலையன்ஸ் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு. இதுதான் இப்போ யதார்த்த இன்னைக்குள்ள நிலைமை.
அப்புறம் ஏன் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து சீமான் சந்திச்சாருன்ற ஒரு தகவல் வந்தது. அதற்கு வந்து சீமான் அவர்கள் மறுப்பு தெரிவித்துட்டாங்க. இருந்தாலும் பின்பு வந்து சந்திக்கிறதற்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியான இது வந்து போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
சீமான பிஎம்ஓல இருந்து ஆட்கள் சந்திப்பாங்க. நிர்மலா சீதாராமன் ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர், மோடிக்கு ஒரு லாயலிஸ்ட். பொலிட்டிக்கலாக அவங்க ஒன்றும் பெரிய பிளேயர் இல்லை. அது அமித்ஷா அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. அமித்ஷா, சந்தோஷ், மோடி, நட்டா இவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர்னாலும் அவங்க ஒன்றும் பெரிய பொலிட்டிக்கல் பவர் பொலிட்டிக்ஸில் அவங்க பெரிய ஃபோர்ஸ்ன்னாலாம் அவங்கள சொல்ல முடியாது. ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டருங்க முறையில் சந்திக்கலாம். இன்றைக்கி தம்பித்துரை சந்திக்கிறாரு, பலரும் சந்திக்க தான் செய்கிறாங்க போது வெளிப்படையாகவே அதை சந்திக்கலாம், அதில் ஒன்றும் தவறில்லை. மேலும் சீமான் வந்து 214 தொகுதியில் 5 பிராமணர்களுக்கு டிக்கெட் கொடுக்குன்னு வச்சிருக்கிறாரு. ஸோ ப்ரோ பிராமினாட்டே அவர் திராவிட எதிர்ப்புன்னு சொல்ல வரும்போது அவர் ப்ரோ பிராமினாட்டே வராரு. 5 பிராமின் டாமினேட்டட் தொகுதியில் 4 பிராமினுக்கு டிக்கெட் கொடுத்து, ஒரு தொகுதியில் வந்து பிராமணரே இல்லாத ஒரு தொகுதியிலையும் பிராமணருக்கு டிக்கெட் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. 3 ஐயர்களுக்கும் 2 ஐயங்காருக்கும் டிக்கெட் கொடுக்கணும்னு இருக்கிறாரு. ஐயங்காருக்கு 2 பேருக்கு டிக்கெட் கொடுக்கணும்னு நான் தான் சொன்னேன். எல்லாமே பிராமின்னா ஐயர்னு போயிடக்கூடாது, ராமானுஜரோட ஐயங்கார் இதுக்கும் கொடுக்கணுங்கிறத நான் தான் சொன்னேன். மேலும் நம்மளும் வைஷ்ணவேட் தான், பட் ஒரு பொலிட்டிக்கல் இதில் ஐயர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட கேட்கும்போது சீமான்ட்ட சொல்லுங்கண்ணேன்னு சொன்னாப்புல நானும் அவர்கிட்ட அந்த கருத்தை சொன்னேன். சரிண்ணா 2 ஐயங்காரும் நம்ம பார்த்து கொடுத்துருவோம், ஐயர் ஐயங்கார் நம்ம அதில் பார்க்காண்டா, 5 பிராமினில் 3 ஐயர் பிராமினும் 2 ஐயங்காரையும் கொடுத்துருவோம், எல்லாமே தமிழை தாய்மொழி கொண்டவங்களாட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு அவர் சொல்கிறவர். இது பாரதியார், தென் பரிதிமால் கலைஞர், உ.வே. சாமிநாத ஐயரெல்லாம் தமிழ் பெரியார்கள் பேசக்கூடியவர். நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய பாதிப்பு அவருக்கு ஒன்று ஏற்படுத்திடாது. அதுவும் கூடுதல் லாபத்தை தான் கொடுக்கும். ஒரு லீடர்ஷிப்பில் தான் அனைத்து தரப்பு மக்கள் ஆதரவையும் பெற்று மேலே வருவாங்கிற நம்பிக்கையில் தனிச்சு போட்டிங்கெல்லாம் உறுதியாக இருக்கிறார்.
கண்டிப்பா. இப்ப அமித்ஷா அவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி வேணும் அப்படின்ற மாதிரியான நிலைப்பாடுல இருக்கிறாரு. அண்ணாமலை அவர்கள் வந்து தொடர்ந்து சீமான் அவர்களை வந்து சீமான் அவர்களுடைய கூட்டணி வேணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுல இருக்கிறதா வந்து மக்கள் மத்தியில வந்து இந்த மாதிரியான கேள்வி வந்து தொடர்ந்து எழுது. இது உண்மைதானா? இதோடைய நிலைப்பாடுகள்?
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். நான் ஏற்கனவே அதானே சொல்றேன். இந்த 18% ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த வார்த்தையில வந்தது. எடப்பாடிக்கும் எதிரான மனநிலையில வந்தது. அண்ணா விமர்சிச்சாரு, ஜெயலலிதா விமர்சிச்சார்லாம் சொல்லி அதுக்கு பிறகு எடுத்த அந்த 18% வாக்குன்னு சொல்லும்போது, பன்னீர் தினகரன் போன்றவங்களாம் எடப்பாடிக்கு எதிராக அந்த ஓட்டுகளை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது, இந்த ஓட்டை எடப்பாடி தலைமையில் கொண்டு போனால் அது பெரிய செட்பேக் ஆயிரும், அது பாஜகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்திருங்கிற ஒரு அச்சம் அண்ணாமலைக்கு இருக்குது. அதை பிஎம்ஓக்கு அவர் பதிவு பண்ணியிருக்காரு. தலைமை தான் முடிவு எடுக்கணும். இன்னும் 8 மாதங்கள் இருக்குது. முதல்ல அண்ணாமலை தலைவராக தொடர்றது தொடர்பான இது, அதுக்கப்புறம் கூட்டணி விஷயங்கள் வந்து தொகுதி பங்கீடு, தொகுதிகள் யார் யாருக்கு எவ்வளோங்கிறதெல்லாம் பல அம்சங்களில் தான் அது முடிவாகும். ஏற்கனவே edapadipalanisamy வந்து மக்களவைத் தேர்தல் தோல்வியை ஒத்துக்கிடாமல் மக்களவை வேறு வேறு சட்டமன்றம் வேறுன்னு சொல்லிட்டு இருக்காரு. விளவங்கோட்டில் 4வது போயிருக்காரு, நாம் தமிழர் கீழே போயிருக்காரு. ஜெயலலிதா இருந்தால் 3.5% ஓட்டாக எடுப்பாங்க. இங்கே புதுச்சேரியில் 4வது போயிருக்காரு. பார்லிமெண்ட்டு மோடி அமித்ஷா, மோடி ராகுல்னு வைங்க. சீமானு கீழே ஏன் போகிறாரு? கன்னியாகுமரியில் சீமானு கீழே போகிறாரு, திருநெல்வேலியில் சீமானுக்கும் இவருக்கும் வித்தியாசம் இல்லை, ராமநாதபுரத்தில் வித்தியாசம் இல்லை. அப்போ அதிமுக பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்குது. ஆனால் அவர் இன்னும் ஜெயலலிதாவுக்கு கட்சி மாதிரி பேரம் பேச வருவார். அப்போ இதிலெல்லாம் எப்படி பேரம் பேசுறதுன்னா அண்ணாமலை இருந்தால் தான் டஃப்பாக பேரம் பேச முடியும். இன்னொரு தலைவர் இருந்தால் அதை எப்படி அதை தாக்கு பிடிப்பார், அதை யார் வந்து பண்ணுவார், அமித்ஷாவே நேரடியாக வந்து பேசுவாரா, இன்னும் பல கேள்விகள்லாம் இருக்குது. ஸோ பாஜகவுக்கு எடப்பாடி ஆப்ஷன் ஒன்றுன்னா சீமான் முதல்வர்னு ஒரு ஆப்ஷனை வச்சுக்குவோம், சீமானை காட்டி எடப்பாடிக்கிட்ட போர் பொலிட்டிக்ஸ் பண்ணுவோம். எடப்பாடி முரண்டு பிடிச்சாருன்னா சீமானை முன்னிறுத்தி திமுகவுக்கு அடுத்த இடத்துல நாம வருவோம். எடப்பாடி 3வது போயிட்டு போகிறாரு. அப்புறம் தோற்று போன எல்லாரும் 98ல் ஒன்று சேர்ந்த மாதிரி மோடி தலைமையில் ஒன்று சேர்ந்து இண்டி கூட்டணியை தோக்கடிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஸ்டாலினை தோக்கடிக்கிறது கடினமான காரியம்ங்கிறத பாஜகவில் ஒரு தரப்பு உணர்றாங்க.
கண்டிப்பா. அப்போ வந்து இப்போ பாமக, தேமுதிக, சீமானை வச்சு பாஜக வந்து ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு கன்ஃபார்மா முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
தேமுதிக திமுக சைடும் போகலாம்.
போறது.
அதான் 8 மாதம் பல பல மாறுபாடுகள் எல்லாமே இருக்குங்கிறத நான் பார்த்து தான் சொல்ல முடியும்.
அதே மாதிரி தானே சார் சீமான் அவர்களும் இந்த 8 மாசத்துல வந்து கூட்டணிக்கு போறதற்கும் வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இல்லை. கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு, கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு. அவர் தலைமையில கூட்டணிக்கு போவார். அவர் தலைமையில ராமதாஸ் அவர் தலைமையை ஏற்றுக்கிட்டா சீமான் டாக்டர் ஐயான்னு ஏற்றுக்கிற வாய்ப்பு இருக்குது. நான் மறுக்க வரல, அரசியலில் எதுவும் நடக்கலாங்கிற இதில் நீங்கள் சொல்றீங்க. சீமான் வந்து தனிச்சு நீங்கள் அந்த ரொம்ப ஹீரோய்க்கா பேசுறாரு. அவ்வளோ ஹீரோயிசமாக பேசிக்கிட்டு சப்பார்டினேட்டாக போக முடியாது. அதனால தான் சீமான் 214லேயும் தான் போவாருங்கிற கருத்தை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். ஒருவேளையில் பிரைம் மினிஸ்டரே நீங்கள் சிஎம் கேண்டிடேட்டாக நின்னுங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணக்குள்ள ஒரு சூழல் வரலாங்கிறதான் நான் சொல்கிறேன். வம்சி கூட அதை ஒரு ட்விட்டாக போட்டிருக்காரு. சீமானை பொறுத்தவரை அவர் 214 தனிச்சுங்கிற அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாரு. அதுலேருந்து அவர் கொஞ்சம் அந்த நிலைப்பாட்டிலேருந்து மாறி போகல. இதெல்லாம் ஒரு விஷ்ஃபுல் திங்கிங். அமிஷ் இது அண்ணாமலைக்கு பொலிட்டிக்கல் மூவ். எடப்பாடியை விட்டால் பாஜகவுக்கு வேறு வழி இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை வந்து எடப்பாடி பாஜகவுக்கு குறைஞ்ச சீட்டு கொடுத்துட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சீமானை காட்டி எடப்பாடிகிட்ட பேரம் பேசுறது கூட சீமானை அண்ணாமலை ப்ரொஜெக்ட் பண்ணலாம். பிஎம்ஓ பொறுத்தவரை சீமான் மேலே ஒரு பற்றுதல் உண்டு. சீமானை டெவலப் பண்ணலாம், ஒரு நம்ம அந்த வாக்குகளை வந்து 29க்கு பயன்படுத்தலாங்கிறதும் பிஎம்ஓவுக்கு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் எடப்பாடி மூணாவது போயிட்டாருன்னா 29ல் அவர் மோடி கூட காம்ப்ரமைஸ் ஆகி கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு தான் போகணும். ஸோ இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணணும்னு பாஜகவில் எங்கள் ஆர்டி டீமும் அண்ணாமலை போன்றவங்களும் இதுக்குள்ளே இருக்கிறாங்க. ஸோ இதில் there are so many ifs and buts, இன்னும் நிறைய இதுகள் இருக்குது. ஸோ இது ஒரு மூவ்ஸ் அண்ட் கவுண்டர் மூவ்ஸ் அப்படியே போயிட்டு இருக்கோம். 8 மாதத்துக்கு பிறகு தான் 26 ஜனவரியில் தான் இது கிளியர் ஷேப்புக்கு வரும்.
கண்டிப்பா இதெல்லாம் வந்து ஒரு புறம் இருந்தாலும் கூட இப்போ சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. இது இவருக்கு எந்த அளவுக்கு அரசியல் களத்துல உறுதுணையா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வக்போர்டு போராட்டங்கிற சீமானுக்கு பெரிய பலனை கொடுக்காது. ஆனால் முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை அவர் மட்டும்தான் பண்றார். இப்போ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான், வக்போர்டு போராட்டம் திமுக காங்கிரஸுக்கு தான் பலன் கொடுக்கும். அவங்க தான் பாஜகவை எதிர்த்து தோக்கடிச்சு நிற்கிறாங்க 39 சீட்டையும். சிஏ எதிர்ப்பு திமுக காங்கிரஸுக்கு தான் பலன் கொடுக்கும். சீமானும் சிஏ எதிர்க்கிறாரு, வக்போர்டு இது சீமானும் பேசுறாரு. ஆனால் இந்த பலன் யார் இதை பேசினாலும் எடப்பாடியும் பேசுவார், நடிகர் விஜயும் புதுசாக பேசுவார். ஆனால் இது பலன் வந்து திமுக காங்கிரஸுக்கு தான், ஆர்எஸ்எஸ்க்கு தான் கொடுக்கும். முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலைங்கிறது முஸ்லீம் சாமானிய மக்கள் மத்தியில் நம்ம மக்கள் சிறையில் வாடுறதுக்கு எவனும் பேசலை, சீமான் மட்டும்தான் பேசுகிறாங்கிற இந்த இது சீமானுக்கு பலன் கொடுக்கும். அதே மாதிரி மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள பறையர் சமூக மக்கள் உள்ள நுழையணும்னு சொல்றது சீமானை தவிர யாரும் பேசல. பாமக பேசல, KP Munusamy பேசல, AIADMK CV Shanmugam பேசல, எடப்பாடி பேசல, சீமான் தான் பறையர்களுக்காக பேசுறாருங்கிறது சீமானுக்கு பலனை கொடுக்கும். அதுபோல அருந்ததி பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் 5% இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் பேசுறது சீமானுக்கு பெரிய பலனை கொடுக்கும்.
பஞ்சம நிலத்தை மீட்கணும்னு சீமான் சொல்கிறது சீமானுக்கு பெரிய பலனை கொடுக்கும். பொது தொகுதியில் ஆதி தமிழர்கள் பறையர் தேவேந்திர குல வேளாளர்களை நிறுத்தணும்னு சொல்கிறது சீமானுக்கு பெரிய பலனை கொடுக்கும். வண்ணார், நாவிதர், குயவர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், இந்த மாதிரி சமூக மக்களுக்கு சீட்டு கொடுக்கறது சீமானுக்கு பெரிய பலனை கொடுக்கும். ஸோ மற்றவங்க செய்யாத ஒரு விஷயத்தை சீமான் எடுத்து செய்கிறது தான் சீமானுக்கு பெரிய பலன் கொடுக்கும். கல்லறைக்கு விற்கிறது இயற்கை பானம்னு மரமேறி கல்லறைக்கு விற்கணும்னு தன் கட்சி தோழர்களோட அனைத்து சமூக தோழர்களோடைய மரமேறதுக்கு ஒரு போராட்டத்தை சீமான் வைக்கிறது. அந்த கள் வேணும்னு சொல்லக்கூடிய நல்லுசாமி மற்ற அந்த தரப்புக்கிட்ட சீமானுக்கு ஒரு பலனை கொடுக்கும். வேற யாரும் அந்த இஷ்யூவை எடுக்காதது சீமானுக்கு அந்த இஷ்யூக்குள்ளே வந்து ஒரு பெரிய பலன் கொடுக்கும். மேய்ச்சல் நிலங்களில் அன்னைக்கு குருபர்கள் வந்து கர்நாடகாவில் பெரிய அளவுக்கு ஆடு மாடு வளர்த்து வசதியாக இருக்கிறாங்க. இங்கே நம்முடைய ஆயர் சமூக மக்கள், கோனார் சமூக மக்கள் அந்த மேய்ச்சல் நிலங்கள் வந்து அரசியல்வாதிகளால் கைப்பற்றப்பட்டிருக்குது. மீண்டும் மேய்ச்சல் நிலங்களை ஐடென்டிஃபை பண்ணி ஆடு மாடுகளுக்கான மேய்ச்சல் நிலங்களை, மேய்ச்சல் நிலம்னா அரசு புறம்போக்கு நிலம் மாதிரி ஒரு கிராமத்தில் ஒன்று தெரியுமில்லாமா மேய்ச்சல் நிலம், அந்த மேய்ச்சல் நிலங்கள் வந்து எல்லா ஒரு கோனார் சமூகம் மட்டுமில்லை, எல்லா விவசாய குடிமக்கள் சமூகம் அந்தந்த ஊர்களில் மேய்ச்சல் நிலம், ஆடு மாடு இதுக்கான ஒரு இதை பண்ணணுங்கிற ஒரு இஷ்யூவை சீமான் எடுத்து போராட போகிறாரு.
எல்லாருமே
மாடுகள் முன்னாடி நான் பேச போகிறேன்னு மாடுகளை மீட்டிங் கொண்டு வந்து பேச வைக்கக்கூடிய ஒரு இதுவும் அவர் வித்தியாசமாக பண்ண போகிறாரு. அப்போ கோனார் சமூக மக்களோட, அதாவது ஆடு மாடு மேய்க்கும் சமூக மக்களோட எல்லா சமூகங்களும் அந்த இதில் தொழிலை செய்வாங்க. குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சமூகம் செய்தாலும் கூட அந்த இதுக்காக சீமான் போராடும் போது வந்து அது அந்த சமூக மக்களின் ஆதரவை பெற்றுத்தரும். ஸோ சீமானோட 10ஓட 11 சீமான் எடுக்கக்கூடிய விஷயத்தை விட மற்ற யாரும் எடுக்காத விஷயங்களை சீமான் எடுத்து பண்றாரு இல்லையா? வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு கேட்கிறார் இல்லையா? இந்த மாதிரிப்பட்ட சீமானுக்கு நிலைப்பாடுகள் வந்து சீமானுக்கு வந்து பெரிய ஆதரவை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக சீமானுக்கு ஆதரவுங்கிறது மீண்டும் சொல்கிறேன், திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக, ABCD 4 வரையும் ஏற்று நிற்கிறதா சீமானுக்கு ஆதரவு. அந்த ஆதரவில் தான் அவர் நிற்கிறாரு. நான் சில முயற்சியை பண்ணுறேங்கிறதுக்காக சீமான் அதை ஒத்துக்கிட்டாருன்னு அர்த்தம் இல்லை. பட் சீமானை ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக கொண்டு வரதுக்கான முயற்சிகளில் பிஎம்ஓக்குள்ளேயும் ஆட்கள் இருக்கிறாங்க, அண்ணாமலைக்கும் எண்ண ஓட்டம் இருக்குது, ஆர்டி டீமும் அதை செய்கிறாங்க. பட் சீமான் வந்து அசான்டேட் தனக்குள்ள தனித்துவ இஷ்யூகளை சொல்லி 234 5வது முறை தனிச்சு போட்டிங்கிறதான் போறாரு. இதுதான் உண்மை.
ஆனா இந்த ஏப்ரல் 13 இந்த போராட்டத்திற்கு பின்பு இஸ்லாமியர்கள் ஓட்டு சீமான் அவர்களுக்கு வரதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு புறம் சொல்றாங்களே, இது உண்மைதானா?
இஸ்லாமியர் ஓட்டுங்கிறது சீமான் மேல அபிமானமா இருக்கிறாங்க, நம்ம பிள்ளை நமக்காக போராடுறான்னு சொல்றாங்க. ஆனா இதுவரை ஓட்டை ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் எதிராக திமுக காங்கிரஸ் தான் போட்டிருக்காங்க. அதைத்தான் சீமான் வந்து அல்லா மீது சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு நீங்கள் ஓட்டு போடுறது கிடையாதுங்கிறத சொல்கிறாரு. பட் என் கடமையாக அதை செய்கிறேங்கிறத அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. என்னை பொறுத்தவரை இஸ்லாமியர் இஷ்யூவில் மற்றவங்க எடுக்காமல் சீமான் எடுக்கக்கூடிய இஷ்யூ முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை. அதே மாதிரி சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு இஷ்யூ மற்றவங்க எடுக்காமல் எடுக்க, சீமான் மட்டுமே பண்ணுற இஷ்யூ. மற்றவங்க இதுவரை ஆண்டவங்க வந்து ஷோ காட்டுனாங்க, மீண்டும் ஷோ காட்டுவாங்க, அது போலித்தனம். சீமான் தான் அதில் நிஜமாக நிற்கிறாரு. இப்படி சீமான் எடுக்கக்கூடிய இஷ்யூ மற்றவங்க எடுக்காமல் டிஃபரெண்ட் அண்ட் செப்பரேட் இஷ்யூவை அவர் எடுத்துகிட்டு போகிறது தான் அவருக்கு வளர்ச்சியை கொடுக்குது. எனிவே அவர் எல்லாரையும் போல் வக்புக்கு இதுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை அவரும் 13ஆம் தேதி நடத்துகிறார்.